வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இன்று Thiruvalluvar ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள், அக்டோபர் இரண்டு. என்ன இன்றைய நாளின் சிறப்பு? நம்முடைய தேசத்தந்தை இந்தியாவுக்கு அரும் பாடுபட்டு பெரும் பங்காற்றி சுதந்திரம் வாங்கி கொடுத்த தந்தை மகாத்மா காந்தியடிகளுடைய பிறந்த நாள் இன்று. நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தில் நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் குடியரசுத் தலைவர் லால் பகதூர் சாஸ்திரி ஐயா அவருடைய பிறந்த நாளும் இன்று. அதைவிடவும் ஒரு சிறப்பு, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெரும் தலைவர் என்று போற்றக்கூடிய கர்ம வீரர், கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. ஒரே நாளில் ஒரு பக்கம் நம்ம காந்தியடிகளுடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம், இன்னொரு பக்கம் பெருந்தலைவனுடைய நினைவு நாளை அனுசரிக்கிறோம். இப்படி ஒரு சில நாட்கள் அமைந்து விடுகிறது. அந்த வகையில் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இப்போ நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தில் இந்த இரு பெரும் தலைவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மகாத்மா காந்தியடிகள் குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து உலகமெங்கும் புகழ் பெற்றார். அதாவது அவருடைய கொள்கை அஹிம்சை, சத்தியாகிரகம், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் நடத்தி அதை வென்று காட்டினார். பல தலைவர்கள் வந்து ஆயுதம் ஏந்தி போராடினாங்க. நம்முடைய தேசத்தந்தை அவர்கள் கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு யுத்தம் நடத்தி அதில் வெற்றியும் கண்டார்கள். இது வந்து அவருடைய வாழ்க்கை வந்து மற்றவர்களுக்கு ஒரு பாடம். அதனால தான் வந்து நம்ம அவரை வந்து இந்த நாளில் நாம் வந்து நினைவு கூறுவதும் போற்றுவதும் கட்டாயம்.
தேசப்பிதா மகாத்மா Gandhi அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளும், நம்முடைய தமிழகத்தினுடைய தந்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளும் நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தில் எளிமையாக அனுசரிக்கப்பட்டது. நம்முடைய பெருந்தலைவர் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னுதாரணம் உதாரணமாக திகழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர், மிக மிக எளிமையான காமராசர் விருதுநகர் மாவட்டத்தில் விருதுப்பட்டி அப்படிங்கிற ஊரில் பிறந்து தமிழகம் மட்டுமல்ல அகில இந்திய அளவில் புகழ் பெற்றார். அவருடைய நினைவு நாள் இன்று. அவர் புகழ் வாழ்க என்று இந்த நாளில் அவரை போற்றி வணங்குவோம். நேரத்தில் ஒரு அருமையான குறளினையும் சிந்திச்சிருவோம். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல். இந்த உலகத்தில் புகழை தவிர வேறு எதுவுமே வந்து நீடித்து நிலைத்து நிற்காது. மற்ற செல்வங்கள் நிலை பெறாது, வரும் போயிடும். ஆனால் கல்வியும் புகழும் என்றுமே அழியாது. அதை அழியாமல் காக்க வேண்டும். ஆகையினால் கல்வி கற்க வேண்டும், புகழ் பெற வேண்டும். இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் காமராசர் ஐயாவோட நினைவு நாள் மற்றும் Thirukkural விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இப்போ நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தில் எளிமையான அளவில் மகாத்மா காந்தியடிகளுடைய பிறந்த நாளை கொண்டாடணும், பெருந்தலைவருடைய நினைவு நாளை அனுசரித்தோம். இப்போ நம்முடைய படிப்பகம் கடந்த பத்தாண்டுகளாக சீரும் சிறப்புமாக படிப்படியாக சிறப்பு பெற்று வருகிறது. வெறும் படிப்பகம் அப்படின்னு இருந்த நிலை மாறி இன்று நூலகம், அறிஞர் அண்ணா நூலகம் என்ற அளவுக்கு அது சிறப்பு பெற்று தரம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் பலர் பயன் பெற்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான உடன்பிறப்புகள் வந்து செய்தித்தாள்கள், நாளிதழ்கள் படிக்கலாம், வார இதழ்கள் படிக்கலாம், இன்னும் பல புத்தகங்கள் படிக்கலாம், வீட்டிற்கு எடுத்து சென்றும் படிக்கலாம். இதற்காக நான் வந்து மாதந்தோறும் சில ஆயிரங்களை செலவு செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். மீண்டும் ஒரு முறை மகாத்மா காந்தியடிகளுடைய புகழ் வாழ்க, பெருந்தலைவர் காமராசர் ஐயா அவருடைய புகழ் வாழ்க என்று வாழ்த்தி வணங்கி போற்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.